நம்ம வாழ்க்கை சேஞ்ச் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எந்த நேரமுமே நம்மளுடைய சூழ்நிலைகளை குறை சொல்லிக்கிட்டு இருப்போம். உண்மை என்னன்னா, இந்த சூழ்நிலைகள் இல்லை நம்மளுடைய வாழ்க்கை மாற்றத்துக்கு காரணம், நம்மளுடைய மைண்ட் செட். ஸோ இந்த மைண்ட் செட்டை நம்ம ஷிஃப்ட் பண்ணணுங்க. ஷிஃப்ட் பண்ணுறதுனா நம்ம கொஞ்சம் இருக்கிற நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு மாறணும். அதுக்கு ரொம்ப ஈஸியான ஐந்து வழியை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றுறதுக்கு ரொம்ப முக்கியம் நம்மளுடைய மைண்ட் செட். அந்த மைண்ட் செட்டுக்கு எப்படி நம்ம மாறுறது அப்படிங்கிற விஷயத்தை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு காலத்தில் நானும் எல்லாத்துக்கும் காரணம் தேடிக்கிட்டு இருப்பேன். அவங்க தான் இதுக்கு காரணம், இந்த சூழ்நிலை இல்லாட்டி இந்த சந்தர்ப்பம் தான் இதுக்கு காரணமாக அமைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே காரணம் தேடி தேடி என் வாழ்க்கை எங்கே போகுதுன்னே தெரியாமல் தொலைஞ்சு போயிருந்தேன். ஆனால் ஒரு நாள் இந்த பல்பெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கள்ல, அன்னைக்கு தான் தோணுச்சு நான் ஷிஃப்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ போய்கிட்டு இருக்க ரூட்டின் சரியில்லை, இதை நான் மாற்றணும் அப்படின்னு சொல்லி மாற்றினாலே ஒழிய நம்மளால மாற முடியாது அப்படிங்கிறது ரொம்ப கிளியராக தோணுச்சு. முதலாவது விஷயம்தான், உங்களுடைய வாழ்க்கைக்கு முழு பொறுப்பும் நீங்கள் தான். பொறுப்பு எடுக்கிறது அப்படின்னா நீங்கள் உங்களை குறை சொல்லாதீங்க, யாரையும் குறை சொல்ல போகாதீங்க. அதாவது ஒரு விக்டிம், ஒரு குற்றவாளியுடைய மைண்ட் செட்ல இருந்து நம்ம வெளியில வரணும். உங்களுடைய எதிர்காலத்தை நீங்க விரும்புகிற அந்த எதிர்காலத்தை நீங்களே உருவாக்கணும். ரெண்டாவது தான் ஒரு growth mindset நமக்குள்ள இருக்கணும். அதாவது வளர்ச்சிக்குரிய மனநிலையை நம்ம உருவாக்கணும். உங்களுடைய திறன் இல்லாட்டி உங்களுடைய திறமை வந்து கல்லில் செதுக்கினது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை நீங்க மாற்றணும். அது வளரக்கூடிய ஒரு திறன் அப்படிங்கிறது உங்களுக்கு தோணணும். என்னால் இது முடியாது அப்படின்னு தோணக்கூடாது. எனக்கு இது முடியாது, ஐயோ மற்றவங்களாம் செய்கிறாங்க, என்னால் அந்த அளவுக்கு முடியுமா அப்படின்னு யோசிக்கவே கூடாது. அவங்களால முடிஞ்சா உங்களாலையும் முடியும். ஸோ வளர்க்குறதுக்கு நம்ம அதை கற்றுக்கலாம். கற்றுக்கிட்டு என்னால் அதை வளர்க்க முடியும் அப்படிங்கிற எண்ணத்தை நீங்கள் உருவாக்கி கொள்ளலாம். அடுத்தது தான் அபண்டன் மைண்ட் செட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐயோ வேண்டிய அளவு எல்லாரும் இதை செய்கிறாங்கனால எனக்கு சான்ஸ் இல்லாமல் போயிருமே, எனக்கு இந்த சான்ஸ் எல்லாம் எனக்கு கிடைக்காதா இருக்கும், அவங்க தான் இதெல்லாம் செஞ்சுட்டாங்களே அப்படிங்கிற மைண்ட் செட் ஒரு நாள் இல்லைங்க. உங்களுடைய வாய்ப்பு, உங்களுடைய திறன் ஒரு தனிப்பட்ட சக்தியான பலமான ஒரு விஷயம். அது உங்களுக்குன்னே இருக்கிறது. ஸோ நீங்கள் தான் அதை வெளிப்படுத்தணும். வாய்ப்பு உங்களை தானாக தேடி வரும். இந்த உலகத்தில் வாய்ப்புகளுக்கு குறைவே கிடையாது. வாய்ப்புகள் நிறைஞ்சு கிடக்கு. உங்களுக்கான ஒரு இடம் இருக்குல்ல, அது அப்படியே இருக்கு. ஸோ நம்பிக்கையோட நல்லா சிந்திச்சு செயற்பட ஆரம்பிங்க. நாலாவது விஷயம்தான் ப்ரோக்ரஸ் ஓவர் பர்ஃபெக்ஷன். முழுமையா இல்லாட்டியும் பரவாயில்ல, நகருங்க. தோல்வி அப்படிங்கிறது நம்மளை வந்து நிறுத்துறதுக்கோ இல்லாட்டி நம்ம வந்து அப்படியே கைவிடுறதுக்காக வரல, நம்ம கத்துக்கிறதுக்காக தான் வருது. தோல்வியோட கத்துக்கிட்டு அப்படியே முன்னேறி நகர்ந்து கொஞ்சம் கொஞ்சமா போங்க. அடுத்த மிக முக்கியமான ரொம்ப பவர்ஃபுல்லான விஷயம்தான் உங்களுடைய பாசிட்டிவ் பவர். நீங்க எந்த விஷயத்துல அதிகமாக கவனம் செலுத்துறீங்களோ அதுதான், நீங்க எதுல ஃபோக்கஸ் பண்றீங்களோ அதுதான் ரொம்ப பெருசா வளரும். எதிர்மறையான எண்ணங்கள் உங்களை கீழே இழுத்துரும். ஆனா நேர்மறையான எண்ணங்கள் உங்களை மேலே கொண்டு போகும். நல்லா நினைவுல வச்சுக்கோங்க, மைண்ட் செட் மாறினா உங்க வாழ்க்கையே மாறிடும். இந்த அஞ்சு மைண்ட் செட்டையும் இன்னைக்கே ஆரம்பிங்க, இப்பயே ஆரம்பிங்க.